Sir okay, welcome to Muppadai Training Academy. இன்னைக்கு நாம வந்து பார்த்தீங்கன்னா பிசி அல்டிமேட்ல ஜாகிரபி கொஸ்டின் பார்க்க போறோம். அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்ட கூற்று மற்றும் காரணத்தை ஆராய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம அசசனை படிச்சிருவோம். ஓகேங்களா? கூற்று: முகத்வார பகுதிகளில் ஆறுகளால் டெல்டாக்கள் உருவாகின்றன. முகத்வார பகுதிகளில் ஆறுகளால் டெல்டாக்கள் உருவாகின்றன. சரிங்க சார், அந்த முகத்வாரம்னா என்ன சார் பார்த்துருவோம் அது ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? முகத்வாரம்னா ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஆறு கடல்ல சேரக்கூடிய இடம். ஓகேங்களா? ஆற்றினுடைய நிலைகள் என்ன சார் சொல்லுங்க பார்க்கலாம். ஆற்றினுடைய நிலைகள் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஆறு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நிலைகளை வந்து பார்த்தீங்கன்னா உடையுது. ஓகேங்களா? ஒன்னு இளநிலை, ஓகேங்களா? இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா முதிர்நிலை, ஓகேங்களா? மூப்பு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க, மூப்பு. ஓகேங்களா? Upper course, middle course, lower course அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இளநிலையில அதனுடைய பணி என்ன அப்படின்னா அரித்தல். ஓகேங்களா? ஏன்னா மலைகள்ல தோன்றக்கூடிய ஒரு ஆறு அரிச்சு பாறைகளை அரிச்சிட்டு போகுமா? முதல் நிலையில என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கடத்துதல். அந்த அரித்துட்டு வரதை கடத்திட்டு போகும். ஓகேங்களா? மூப்பு நிலையில என்ன பண்ணோம் அப்படின்னா படிய வைக்கும், படிய வைத்தல். ஓகேங்களா? படிய வைத்த அப்புறம் கடல்ல போய் சேர்ந்துரும். ஓகேங்களா? இது இந்த இடம் தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா முகத்வாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இளைஞர் அப்பர் கோர்ஸ்ல எரோஷன், ஓகேங்களா? மிடில் கோர்ஸ்ல கண்டக்ஷன், ஓகேங்களா? கடத்துதல் அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க, மூப்பு நிலை லோயர் கோர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா படிய வைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, செடிமெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்ப பாருங்க, கூற்று முகத்துவார பகுதியில் ஆறுகளால் டெல்டாக்கள் உருவாகின்றன. டெல்டாக்கள் அப்படின்னால என்னது? ஒரு ஆறு கடல்ல சேரும் போது உருவாகக்கூடிய ஒரு முக்கோண வடிவ நிலப்பரப்போட பேர் தான் என்ன சொல்லுவோம், டெல்டாக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோமா? டெல்டாக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோமா? அப்ப ஆற்றின் முகத்துவாரத்துல டெல்டாக்கள் உருவாகிறது. அப்ப கூற்று கரெக்ட். காரணம், கடல் பகுதியை ஆறு அடையும் போது ஆற்றின் வேகம் குறைகிறது. சரிங்க சார், டெல்டா பகுதியில வண்டல் மண் படிவுகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். அது ஏன் சார் டெல்டா பகுதியில் இருக்கும், இங்கெல்லாம் இருக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஏன்னா ஆறு வந்து கடல் கிட்ட போகும்போது ஆற்றினுடைய வேகம் வந்து ஸ்லோ டவுன் ஆகும். அப்ப ஸ்லோ ஆகும் போது அந்த மண் அந்த ஆற்றினால அடித்து வரக்கூடிய அந்த பாறை துகள்கள் என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல படிய வைக்கப்படும். அதுதான் டெல்டா அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட். கூற்று காரணம் இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சரி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, கூற்று கடல் வளைவுகள் இறுதியில் கடல் தூண்களாகின்றன. கடல் வளைவுகள் இறுதியில் என்ன ஆகுது அப்படின்னா கடல் தூண்களா ஆகுது. காரணம் வந்து கடல் தூள்கள் அலைகளின் படிவுகளால் ஏற்படுகின்றன. கடல் தூள்கள் அலைகளின் படிவுகளால் ஏற்படுகின்றன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கடல் தூண்கள் அலைகளின் அரித்தலால் ஏற்படுகின்றன. ஓகேங்களா? அதை போன கொஸ்டின்ல பார்த்திருப்போம் இல்லையா? அலைகளினுடைய படிய வைத்தல்னால ஏற்படுறது கடல் கரைகள் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். கரெக்ட் தானே? இப்ப பாருங்க, இந்த என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா கடல் தூண்கள் அலைகளின் படிவுகளால் ஏற்படுகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. கடல் தூண்கள் அலைகளின் அரித்தலால பார்த்தீங்கன்னா ஏற்படுகிறது. அப்ப கூற்று சரி, ஆனா காரணம் என்னது அப்படின்னா தவறு. ஓகேங்களா? கூற்று சரி, காரணம் வந்து பாத்தீங்கன்னா தவறு.
அடுத்து பாருங்க, கூற்று காற்று வீசும் போது மணலை ஒரு பகுதியில் இருந்து மற்றொரு பகுதிக்கு வந்து பாத்தீங்கன்னா கடத்துகிறது. கரெக்டா? கரெக்டா தானே? காற்று வீசும் போது வந்து பாத்தீங்கன்னா மணலை ஒரு பகுதியிலிருந்து மற்ற பகுதிக்கு வந்து பாத்தீங்கன்னா கடத்தப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் தூத்துக்குடி அண்ட் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேரிக்காடுகள் இருக்கு இல்லையா? தேரிக்காடுகள். ஓகேங்களா? எங்கெங்க இருக்கு அப்படின்னா தூத்துக்குடி, ராம்நாடு. ஓகேங்களா? ராமநாதபுரம் ரெண்டு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு இல்லையா தேரிக்காடுகள். இந்த காடுகள்ல காற்றடிக்கும் போது மணல் வந்து பாத்தீங்கன்னா இடம் பெயரும். ஓகேங்களா? Okay fine. காரணம் வந்து பாத்தீங்கன்னா காற்று வீசும் போது மணலை ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு கடத்துகிறது காற்று. அதுக்கடுத்து காரணம் பாருங்க, காற்று வீசுவது நிற்கும் போது அந்த மணல் வந்து உயரம் குறைவான குன்றுகள் போல வந்து பாத்தீங்கன்னா காட்சியளிக்குது. ஓகேங்களா? உதாரணத்துக்கு பாருங்க, காற்று வீசும் போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண் இங்க போயிருது. காற்று வீசி நிற்கும் போது இது என்ன ஆயிருது? உயரம் குறைவான மணற்குன்றுகளா ஆயிருது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சரி. ஓகேங்களா? கூற்றும் காரணமும் வந்து பாத்தீங்கன்னா சரி. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, மலைச்சரிவில் ஆற்று அரிப்பினால் சர்க்குகள் உண்டாகி ஏற்படுகிறது. மலை சரிவில் ஆற்றுகள் அரிப்பினால் சர்க்குகள் உண்டாகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. யூ வடிவ பள்ளத்தாக்கு பனியாற்றின் பக்கவாட்டு மற்றும் செங்குத்து அரிப்பின் மூலம் உருவாகிறது. யூ வடிவ பள்ளத்தாக்கு பனியாற்றினுடைய பக்கவாட்டு செங்குத்து பள்ளத்தாக்கு செங்குத்து பக்கவாட்டு மற்றும் செங்குத்து அரிப்பின் மூலம் உருவாகிறது. யூ வடிவ பள்ளத்தாக்கு கரெக்ட். மலை சரிவில் ஆற்றினுடைய அரிப்பினால் உண்டாகக்கூடியது. உதாரணத்துக்கு பாருங்க, ஆறு இப்படி வருது மலை சரிவுல இந்த இடத்துல என்ன உருவா அரிக்கும், அரிப்பினால் உருவாகாது என்ன அப்படின்னா வி வடிவ பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆற்றினுடைய அரிப்பினால உண்டாகிறது வி வடிவ பள்ளத்தாக்கு. ஓகேங்களா? பனியாற்றினால் உருவாகிறது யூ வடிவ பள்ளத்தாக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா வி வடிவ பள்ளத்தாக்கு வரும். ஓகேங்களா? அப்ப இந்த சர்க்குகள் அப்படிங்கிறது something it is associated with glacier. இது பனியாற்றினோடு தொடர்புடையது. இங்க என்ன கேட்டிருக்காங்க? மலை சரிவுகளில் ஆற்றின் அரிப்பினால் சர்க்குகள் உருவாகிறதுன்னு கேட்டிருக்காங்க. தப்பு. மலை சரிவுகள்ல ஆற்றினுடைய அரிப்பினால் உருவாகிறது வி வடிவ பள்ளத்தாக்கு. அப்ப வி வடிவ பள்ளத்தாக்குன்னா ஆறுகளினுடைய அடித்தல்னால. யூ வடிவ பள்ளத்தாக்கு அப்படின்னா பனியாறுகள். ஓகேங்களா? புரியுதுங்களா? அப்ப கூற்று வந்து பாத்தீங்கன்னா கூற்று தப்பு. ஓகேங்களா? காரணம் வந்து பாத்தீங்கன்னா சரி. ஓகேங்களா? கூற்று தவறு, காரணம் வந்து பாத்தீங்கன்னா சரி. அப்ப ஆன்சர் சி வந்து ஆப்ஷன். நிஃபி டேஸால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிஃபி. ஓகேங்களா? நிஃபி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது இங்கிலீஷ்ல எழுதிங்கன்னா தெரிஞ்சிடும். ஓகேங்களா? நிஃபி நிக்கல் மற்றும் ஃபெரஸ். நிஃபி எதனால் ஆனது அப்படின்னா நிக்கல் மற்றும் ஃபெரஸ். புவியினுடைய எந்த பகுதியில இருக்கும் அப்படின்னா கருவ பகுதி. புவியினுடைய உள்ளமைப்புல கருவ பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அது இருக்கும். கரெக்டா? சியால் சிமா சிலிக்க சியால் சிமா சியால். ஓகேங்களா? சரி, இது ரெண்டும் மேலோட்டுல இருக்கும். சியாலும் சிமா இது ரெண்டுமே எங்க இருக்கும் அப்படின்னா மேலோடு. டோட்டலா 3 பார்ட்டா, மேலோடு, கவசம், கருவம். இதுல மேலோட்டுல சியாலும் சிமாவும். ஓகேங்களா? கருவத்துல நிஃபி அப்படிங்கிறது. ஓகேங்களா? அப்ப நிஃபி அப்படிங்கிறது எதனால உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிக்கலும் ஃபெரஸும். ஓகேங்களா? நிக்கல் இரும்பு. நிலநடுக்கம் மற்றும் எரிமலை வெடிப்பு. ஓகேங்களா? நிலநடுக்கம் மற்றும் எரிமலை வெடிப்பு டேஸின் நுனியில், டேஸின் அருகில், டேஸ் நுனியின் அருகில் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிலநடுக்கம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எரிமலை வெடிப்பு டேஸ் நுனியின் அருகில் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மலை. ஓகேங்களா? மலை நுனியின் அடிப்படை அருகில வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுது. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் புவித்தட்டுக்கள் அப்படிங்கிறது இப்படி இருக்கும் பூமி கடியில. ஓகேங்களா? இப்ப எரிமலை அப்படிங்கும் போதே ஏதோ ஒரு மலை மீது இருந்தா பாத்தீங்கன்னா வருது. இது புவித்தட்டுகள். இந்த புவித்தட்டுகள் நகர்றதுனால வந்து பாத்தீங்கன்னா புவித்தட்டுகள் நகர்றதுக்கு என்ன சார் காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய வெப்ப சக்தி. ஓகேங்களா? அந்த வெப்ப சக்தி இருக்கிறதுனால புவித்தட்டுகள் நகர ஆரம்பிக்குது. குறிப்பா அந்த அதிகமா அந்த நிலநடுக்கமும் எரிமலையும் எந்த பகுதியில இருக்கு அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மலையினுடைய நுனிப்பகுதியில இருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. எரிமலை நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கு மிக முக்கியமான காரணம் தான் அந்த புவித்தட்டுகளுடைய நகர்வு. ஓகேங்களா? புவித்தட்டுகளுடைய நகர்வு ஏன் சார் நடக்குது அப்படிங்கிறது தான் அதுக்கான ரீசன் தான் வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய வெப்பம் அழுத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். நிலநடுக்கத்தின் ஆற்றல் செறிவினை அளக்கக்கூடிய அளவு டேஸ் மூலம் அளக்கலாம். நிலநடுக்கத்தின் ஆற்றல் செறிவின் அளவினை டேஸ் மூலம் அளக்கலாம். ஓகே, டேஸ் மூலம் அளக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எர்த்குயிக் நிலநடுக்கம் புவியின் மீது ஏற்படும் திடீரென ஏற்படக்கூடிய, புவியினுடைய மேலோட்டில் திடீரென ஏற்படக்கூடிய ஒரு அதிர்வு, அது பேர் தான் நிலநடுக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இன்கேஸ் அது கடல் மீது ஏற்பட்டா அது பேர் சுனாமி அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோமா? சரி, ஓகே. நிலநடுக்கத்தின் ஆற்றல் செறிவின் அளவினை டேஸ் மூலம் அளக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீஸ்மோகிராஃப் பாருங்க. நிலநடுக்க அலைகளை பதிவு செய்ய, என்ன பேர்லயே கிராஃப் அப்படின்னு இருக்கு, பேர்லயே என்ன இருக்கு, கிராஃப் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? பதிவு செய்யறதுக்கு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சீஸ்மோகிராஃப். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பாருங்க, அதனுடைய செறிவினை அளக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிக்டர். ஓகேங்களா? ரிக்டர், சிஎஃப் ரிக்டர் கண்டுபிடிச்சாரு இல்லையா? சிஎஃப் ரிக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பாரு. கரெக்டா? சரி, ஓகே. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரிக்டர் அளவீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் பாத்தீங்கன்னா நிலநடுக்கத்தினுடைய செறிவை அளவிட பயன்படக்கூடிய அளவீடு. திரும்பவும் சொல்ற பாருங்க, சீஸ்மோகிராஃப் அப்படிங்கும் போது நிலநடுக்கத்தினுடைய அலைகளை பதிவு செய்யறதுக்கு மட்டும் தான் கிராஃப். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து ரிக்டர் அளவீடு நிலநடுக்கத்தை பதிவு செய், நிலநடுக்கத்தின் செறிவு அளவுக்கு ரிக்டர் அப்படின்னு சொல்லுவோம், சிஎஃப் ரிக்டர். அடுத்து இன்னொன்று இருக்கு, மெர்காலி இன்டென்சிட்டி ஸ்கேல் அப்படின்னு சொல்லுவோம், மெர்காலி அளவீடு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுல நிலநடுக்கத்துல எத்தனை அலைகள் இருக்கு? நிலநடுக்க அலைகள் பி அலை, எஸ் அலை, எல் அலை. இருக்கிறதுலே வேகமான அலை எது அப்படின்னா பி. அதிக சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது எது அப்படின்னா எல் அலை. அதிக சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய அலை எல் அலை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவோம். ஓகேங்களா? அதுல நிலநடுக்கத்தை தொடர்புடைய மற்ற தகவல்கள் அப்படிங்கிறது. ஓகேங்களா? இந்த அம்மீட்டர்லாம் பாத்தீங்கன்னா கரண்ட் அளக்கிறது இதெல்லாம் வராது. ஓகேங்களா? அப்ப சரியான விடை வந்து பாத்தீங்கன்னா ரிக்டர் அளவுகோல். இன்னொரு ஸ்கேல் இருக்கு, மெர்காலி ஸ்கேல் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. உலகிலேயே பயங்கரமான நிலநடுக்கம் எங்க நடந்துச்சு? பயோ பயோ கேள்விப்பட்டிருப்பீங்களா? பயோ பயோ சிலியில வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கும் 1960ல. ஓகேங்களா? இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, முக்கியமான இன்ஃபர்மேஷன். பாறை குழம்பு வெளியேறும் குறுகலான குழாயை டேஸ் என்று அழைக்கிறோம். பாறை குழம்பு, அதாவது பாத்தீங்கன்னா பாறை குழம்புன்னா என்ன சார்? மேக்மா. இங்க இருக்கிறது வர இது பேர் என்ன அப்படின்னா மேக்மா அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியே வந்துட்டா அது பேரு லாவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது புவி, புவியினுடைய உள்பகுதி. இங்கெல்லாம் என்ன இருக்கும்? புவி தட்டுக்கள் வந்து பாத்தீங்கன்னா காணப்படும். ஓகேங்களா? புவி தட்டுக்கள் இங்க எல்லாமே இருக்கும். இது வெளியேறக்கூடிய குறுகலான பகுதி. இந்த மேக்மா மேல வந்துச்சுன்னா லாவா அப்படின்னு சொல்றோம். எந்த பகுதி வழியா வரும் அப்படின்னா எரிமலை வாய்ப்பகுதி வழியா வரும். ஓகேங்களா? எரிமலை வாய்ப்பகுதி வழியா வரும். நிலநடுக்க மையம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா வராது. ஏன்னா நிலநடுக்க மையம் அப்படிங்கிறது போக்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நிலநடுக்கம் தோன்றக்கூடிய இடம். இது எரிமலையை வந்து பாத்தீங்கன்னா கேட்கிறோம். ஓகேங்களா? இது வந்து நிலநடுக்க மையம். இதுக்கு மேல நேரா இருக்கிறது நிலநடுக்க மேற்புள்ளி, எபிசென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்ஷன் கண்டிப்பா வராது. ஓகேங்களா? அப்ப எரிமலை வாய்ப்பகுதி வழியா தான் வந்து பாத்தீங்கன்னா வெளியே வரும். பாரன் தீவு எங்குள்ளது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பாரன் தீவு. ஓகேங்களா? பாரன் தீவுன்னா என்ன சார் ஃபர்ஸ்ட் அப்படின்னு, இந்தியாவினுடைய ஒரே ஒரு செயல்படும் எரிமலை, செயல்படும் எரிமலை இருக்கக்கூடிய பகுதி. சரி சார், எரிமலையில என்ன சார் வகை இருக்கு? ஃபர்ஸ்ட் உறங்கும் எரிமலை, உறங்கும் எரிமலை, செயல் இழந்த எரிமலை, அதுக்கு அடுத்து செயல்படும் எரிமலை அப்படிங்கிறது எரிமலையினுடைய மூன்று வகைகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இதுல பாரன் தீவு அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு செயல்படும் எரிமலை. செயல்படும்னா ரீசெண்டா செயல்படுறது, செயல் இழந்தனா என்றோ ஒரு நாள் இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு எப்பவுமே இனிமேல் வராது அப்படிங்கிறது செயல் இழந்த. உறங்கும் எரிமலைனா வரும், ஆனா இப்போ ரீசெண்டா வரல, என்றோ ஒரு நாள் வந்துச்சு, ஆனா கொஞ்ச நாளா வரல, ஆனா திரும்ப என்னைக்காவது வரலாம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உறங்கும் எரிமலை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா தூங்கிட்டு இருக்கிறோம், எந்திரிப்பான்ல, விழிப்பான் இல்லையா, அதுதான் உறங்கும் எரிமலை. சரி, ஓகே. இதுக்கான சரியான விடை பாரன் தீவு அப்படின்னா அந்தமான் நிக்கோபார். ஓகேங்களா? Okay, fine. அடுத்த கொஸ்டின் பாருங்க. எரிமலையின் கூம்பு வடிவ குன்றின் உச்சி பகுதியில் தோன்றும் பள்ளம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எரிமலைகளின் கூம்பு வடிவ குன்றின் உச்சி பகுதியில் தோன்றும் பள்ளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு சரியான விடை வந்து பாத்தீங்கன்னா எரிமலை பள்ளம் அப்படிங்கிறது. ஓகேங்களா?
டேஸ் என்பது நெருப்பு வளையம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே இதை நடத்திருப்போம். டேஸ் என்பது நெருப்பு வளையம் அப்படின்னு சொல்லி ring of fire, ring of fire அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த பகுதியில அதிகமான நிலநடுக்கம் ஏற்படுமோ, எந்த பகுதியில அதிகமான எரிமலை ஏற்படுமோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு வளையம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்தியாவிலே எந்த பகுதியில அதிகமான நிலநடுக்கமோ எரிமலை ஏற்படுது அப்படின்னா பசிபிக் தட்டு கூட சேரும் போது. ஓகேங்களா? மற்ற கண்டங்களினுடைய தட்டு பசிபிக் தட்டு கூட சேர்ற இடத்துலதான் இந்த இது வந்து ஏற்படுது, அதிகமான எரிமலையும் நிலநடுக்கமும். அப்ப இது எப்படின்னா பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Pacific ring of fire, Pacific நெருப்பு வளையம். ஓகேங்களா? அடுத்து புவியின் மேலோடு டேஸ் என அழைக்கப்படும். ஓகேங்களா? புவியினுடைய மேலோடு. ஓகேங்களா? பாருங்க, புவியினுடைய உள்ளமைப்பு நான் வரைஞ்சு காட்டுறேன், சும்மா ரஃபா வரைகிறேன் பாருங்க. ஓகேங்களா? இது பேர் மேலோடு அப்படின்னு சொல்லுவாங்க. மேலோடு, இது பேர் வந்து பாத்தீங்கன்னா கவசம், கருவம். புவியினுடைய ஆரம் என்ன பார்த்திருப்போம்? 6370 கிலோமீட்டரா? இதுல வந்து 5ல இருந்து 30 கிலோமீட்டர் வரை இருந்தா மேலோடு, 30ல இருந்து 2900 கிலோமீட்டர் வரை இருந்தா கவசம். கருவம் அப்படின்னா 2900ல இருந்து 6370 வர 70 கிலோமீட்டர் இருந்தா கருவம் அப்படின்னு சொல்லுவோம். கொள்ளளவுன்னு பார்த்தீங்கன்னா இது 1%, இது வந்து பார்த்தீங்கன்னா 84%, இது வந்து பார்த்தீங்கன்னா 15%. ஓகேங்களா? எல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா மேலோட்டுக்கும் கவசத்துக்கும் இருக்கக்கூடிய எல்லை மோகோ ரேவிக் எல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கவசத்துக்கும் கருவத்துக்கும் இருக்கக்கூடிய எல்லை வெய்சன் குட்டன்பர்க் எல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்க கீழே போக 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 என்ன ஆகும் அப்படின்னா அடர்த்தி அதிகமாயிட்டே போகும். ஓகேங்களா? இதுல மேலோட்டு பகுதியில என்ன காணப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலோட்டு பகுதியில குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த கேள்விக்கான சரியான விடை ரெண்டுமே வரும். சியால், சிமா. சியால் அப்படிங்கிறது கண்ட பகுதியில வரும், கண்ட பகுதி. சிமா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கடல் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? சிமா அப்படிங்கிறது எங்க வரும் அப்படின்னா கடல் பகுதியில வரும். மேலோட்டுல ரெண்டுமே இருக்கும், சியாலும் இருக்கும் சிமாவும் இருக்கும். அப்ப நிஃபி எங்க இருக்கும்? இங்க பார்த்தோமா ஃபர்ஸ்ட் இதுல, புரியுதுங்களா? இதான் புவியினுடைய உள்ளமைப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். நம்மளோட தொடர்புடையது இங்கதான். ஓகேங்களா? நாம தொடர்புடையது எது அப்படின்னா மேலோடு தான். அதே மாதிரி உலகத்திலேயே ஆழமான ஒரு போர் சொல்லியிருப்பாங்கல்ல, மனிதனால் தோண்டப்பட்ட ஆழ்துளை அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, சூப்பர் கோலா கேள்விப்பட்டிருப்பீங்களா?
சூப்பர் கோலா ரஷ்யால வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இதுதான் உலகத்திலேயே மனிதனால தோன்றப்பட்ட மிகப்பெரிய ஆழ்துளை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? 11.3 கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா அது இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல்லாம் எடுக்கிறதுக்கு எந்த இடத்துல பயன்படுத்துறாங்க? பெட்ரோல் எடுக்கிறதுக்கு எந்த இதை பயன்படுத்துறாங்கன்னா மேலோடு. ஓகேங்களா? பெட்ரோல் கனிம வளங்கள் எடுக்கிறதுக்கு மேலோட்டை தான் நம்ம பயன்படுத்துறோம். அதெல்லாம் ஈஸியான கேள்விங்க, ஒண்ணுமே இல்லைங்க. பாருங்க, ஸ்கூல கோலா அப்படிங்கிறது சூப்பர் கோலா அப்படின்னு சொல்லுவோம். உலகிலேயே மனிதனால் தோன்றப்பட்ட ஆழமான ஆழ்துளை அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இதனுடைய இதுவே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 11,000. ஓகேங்களா? 11 கிலோமீட்டர் 11,000 சில்லறை அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? அப்ப மேலோடு 5ல இருந்து 35 வரை இருக்கு. அப்ப நாம இன்னும் மேலோட்டையே தாண்டல. ஓகேங்களா? மேலோட்டியே தாண்டல. அப்ப நம்ம பெட்ரோல் கிணறுலாம் எங்க அமைப்போம்? மேலோடு தான் அமைப்போம். ஓகேங்களா? அதே மாதிரி புவியினுடைய மேல் பகுதி போகும்போது, இந்த எஸ்ஐ எக்ஸாம்ல கூட கேட்டிருந்தா பாருங்க, புவியினுடைய மேல் பகுதியில வளிமண்டலத்துல போகும்போது ஒரு ஒரு 1000 மீட்டருக்கும் 6.5 டிகிரி செல்சியஸ் கம்மியாகும். இது இயல்பு வெப்ப வீழ்ச்சி. புவியினுடைய உள்ள போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஒரு 32 மீட்டருக்கும், ஓகேங்களா, ஒரு ஒரு 32 மீட்டருக்கும் 1 டிகிரி செல்சியஸ் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும். டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? சரி, ஓகே, இது புரியுதுங்களா? மேலோடு அப்படிங்கிறது சியால் சிம்மா இருக்கும். மேலோட்டின் கீழ் பகுதி என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இதுல வந்து சிமா அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சார் மேலோட்டின் கீழ் பகுதினா நான் சொல்றது கவச பகுதி கிடையாது. ஓகேங்களா? இந்த மேலோட்டினுடைய விட்த் கடல் பகுதியில 5 கிலோமீட்டரா இருக்கும், கண்ட பகுதியில 30 to 35 கிலோமீட்டரா இருக்கும். அப்ப கீழ்ப்பகுதியான கடல் பகுதியில எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய இது. ஓகேங்களா? அங்க என்ன இருக்கும் அப்படின்னா சிமா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? அங்க என்ன இருக்கும் அப்படின்னா சிமா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். சரி, ஓகேங்களா? அதான் பாத்தீங்கன்னா அதுக்கான சரியான விடை. சிலிக்கா மற்றும் அலுமினியம் தாதுக்களால் ஆனது. சிலிக்கா மற்றும் அலுமினியம் தாதுக்களால் ஆனது. ஓகேங்களா? எது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. சிலிக்கா மற்றும் அலுமினியம் அப்படின்னா என்னது? சியால். ஓகேங்களா? புவியில் அதிகமா இருக்கக்கூடிய பொருள் பாருங்க, ஆக்சிஜன், சிலிக்கா, அலுமினியம், அதுக்கு அடுத்து தான் பாத்தீங்கன்னா இரும்பு. புவியில் அதிகமா இருக்கக்கூடிய தனிமம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆக்சிஜன். புவியில் அதிகமா இருக்கக்கூடிய உலோகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா இரும்புன்னு எழுதிடாதீங்க. சாரி, புவியின் மேலோட்டில் அதிகமா இருக்கக்கூடிய, சாரி புவியின் மேலோட்டில், இது எல்லாமே புவியின் மேலோட்டில் அதிகமா இருக்கக்கூடிய தனிமம் ஆக்சிஜன். புவியின் மேலோட்டில் அதிகமா இருக்கக்கூடிய உலோகம் இரும்புன்னு எழுதிடாதீங்க, அலுமினியம் தான். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து தான் பாத்தீங்கன்னா இரும்பு. ஓகேங்களா? சிமா டேஸால் உருவாக்கப்பட்டது. முன்னாடி சியால் பார்த்தோம். சிமான்னா என்னது? சிமா. சிமான்னா என்ன அப்படின்னா சிலிக்கா மெக்னீசியம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இல்லை சும்மா பேசிக்கா தான். ஓகேங்களா? ஏற்கனவே ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே இதை பார்த்துருப்போம், இதை பத்தி தெளிவா. புவியினுடைய மையப்பகுதி டேஸ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த படம் பார்த்திருப்பீங்களா? புவியினுடைய மையப்பகுதி, புவியினுடைய மையப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மேலோடு, கவசம், கருவம் அப்படின்னு சொல்லியிருப்போமா? புவியினுடைய கருவம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? புரியுதா?
அடுத்து சுனாமி என்ற சொல் எந்த மொழி சொல்? ஃபர்ஸ்ட் சுனாமின்னா என்ன சார்? ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சுனாமின்னா என்ன? சுனாமின்னா வந்து பாத்தீங்கன்னா கடலினுடைய மேற்பரப்புல திடீரென ஏற்படக்கூடிய ஒரு நில அதிர்வு, அது பேர் தான் வந்து சுனாமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த சுனாமி ஆழி பேரலை அப்படின்னு சொல்லுவோமா? ஆழி பேரலை. ஓகேங்களா? இது எந்த மொழி சொல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜப்பானிய சொல். அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு கேட்டீங்கன்னா துறைமுக அலைகள் அப்படின்னு சொல்லுவோம். துறைமுக அலைகள். சரிங்க சார், எப்ப சுனாமி வந்தது? 26 டிசம்பர் 2004ல வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கோம். ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சுனாமி போன்ற தகவல்களை முன்கூட்டி அளிக்கிறதுக்காக ஒரு அமைப்பு வந்து தொடங்கியிருப்பாங்க. அந்த அமைப்பு பேரு இன்கோயிஸ். கேள்விப்பட்டிருக்கீங்களா? INCOIS, Indian National Centre for Ocean Information System. ஓகேங்களா? இன்கோயிஸ் அப்படிங்கிற அமைப்பு எங்க இருக்கு அப்படின்னா ஹைதராபாத்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? அது ஒரு குரூப் 1 கொஸ்டின், ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? Indian National Centre for Ocean Information System அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, டேஸ் எரிமலை, டேஸ் எரிமலை மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம். ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது சும்மா பார்த்தாலே தெரிஞ்சிடும், ஏற்கனவே நீ காதுல கேட்டிருப்பீங்க. எந்த எரிமலை மத்திய தரைக்கடலில் கலங்கரை விளக்கம் என்று அழைக்கப்படுகிறது? ஸ்ட்ரம்போலி. ஓகேங்களா? ஸ்ட்ரம்போலி எரிமலை மத்திய தரைக்கடலுடைய கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஓகேங்களா? சரி, ஓகே, ஃபைன். அடுத்து பாருங்க, 19th question, பொருந்தாததை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொருந்தாததை கண்டுபிடி. மேலோடு, மாக்மா, புவிக்கரு, கவசம். புவியினுடைய உள்ளடுக்கு. இதுதான் பாத்தீங்கன்னா தவறானது. ஏன்னா இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா புவியினுடைய உள்ளடுக்கு. ஓகேங்களா? மேலோடு, கருவம், கவசம். ஓகேங்களா? மேக்மா அப்படின்னு என்ன சொல்லுவோம்? பாறை குழம்பு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்குமா? பாறை குழம்பு அப்படிங்கிறது தான் பாத்தீங்கன்னா மேக்மா. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து 20th last and last question பாருங்க. பொருந்தாதை தெரிந்துரு. நிலநடுக்க மையம், நிலநடுக்க மேல் புள்ளி, சீஸ்மிக் அலைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிலநடுக்க மையம், இதுதான் நிலநடுக்க மையம். இது பேர் வந்து இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோக்கஸ், நிலநடுக்க மையம். இதுக்கு நேரா மேல இருக்கக்கூடிய புள்ளி தான் எபி சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. எபி சென்டர் அப்படின்னு நிலநடுக்க மேற்புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. நிலநடுக்க அலைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா 3 அலை இருக்கு. கரெக்டா? 3 அலை இருக்கா? என்னென்ன அலை இருக்கு? சீஸ்மிக் அப்படின்னா நிலநடுக்கம்னு அர்த்தம். சீஸ்மிக் வேவ்ஸ் அப்படின்னா P wave, எஸ் வேவ், எல் வேவ், வேகமா பயணிக்கக்கூடியது பி வேவ், அதுக்கு அடுத்து அதிக பாதிப்பை ஏற்படுத்துறது எல் வேவ் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். அப்ப இது எல்லாமே நிலநடுக்கத்தோடு தொடர்புடையது. அப்ப இது மட்டும்தான் எதனோடு தொடர்புடையது? எரிமலை வாயின்னு சொல்லியிருக்காங்க. நிலநடுக்கம் வந்து தொடர்பு இல்லாதது. அப்ப இது ஆன்சர் அப்படின்னா 3 தான், சி தான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர். ஓகேங்களா? இது எல்லாமே லித்தோஸ்பியர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரும். ஓகேங்களா? புவித்தட்டுக்கள் நகர்வு தெரிஞ்சாதான், ஏன் நகருதுன்னு தெரிஞ்சாதான் புவித்தட்டுகள் நகர்வு தெரியும். புவித்தட்டுகள் நகர்றதுனால ஏற்படக்கூடிய விளைவு தான் இது எல்லாமே. ஓகேங்களா? சரிங்க சார். சரி, okay, thank you, thank you so much. அடுத்த ஒரு அல்டிமேட் சீரீஸ்ல மீட் பண்ணலாம். Thank you.